Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays.
2D Entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். குழந்தையை காண முடியாத ஏக்கம், இளம்பெண் எடுத்த தவறான முடிவு, 4வது மாடியில் நடந்த கொடூரம். vellore மாவட்டம் குடியாத்தம் அருகே அமைந்துள்ளது கொல்லப்பள்ளி கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் விகேஷ். 28 வயதான இவர் தனியார் கம்பெனி ஒன்றில் வேலை செய்து வருகிறார். விகேஷுக்கும் அதே ஊரைச் சேர்ந்த சுரேகா என்ற 23 வயது பெண்ணுக்கும் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்துள்ளது. இந்த தம்பதிக்கு குழந்தைகள் இல்லை என்பதால் சுரேகா அதற்கான மருத்துவ சிகிச்சைகளை மேற்கொண்டு வந்துள்ளார். இந்த நிலையில் 3 ஆண்டுகளுக்கு பிறகு கருவுற்ற சுரேகா தனக்கு குழந்தை பிறக்கப் போகிறது என்று மிகுந்த மகிழ்ச்சியில் இருந்துள்ளார். பெற்றோர்களும் உறவினர்களும் குழந்தைக்காக காத்திருந்த வேளையில் நிறைமாத கர்ப்பிணியாக இருந்த சுரேகாவுக்கு கடந்த 23ஆம் தேதி பிரசவ வலி ஏற்பட்டிருக்கிறது. அதன் பிறகு சுரேகாவை மீட்டு அடுக்கம்பாறையில் உள்ள vellore அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அங்கு மருத்துவர்களின் கண்காணிப்பில் இருந்த சுரேகாவுக்கு அன்றிரவு நள்ளிரவு நேரத்தில் இரட்டை பெண் குழந்தைகள் பிறந்திருக்கிறது. இந்த செய்தி அவர்களுடைய குடும்பத்தினரிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் மருத்துவர்கள் சொன்ன தகவல் அவர்களுக்கு பேரிடியாக அமைந்தது. சுரேகாவுக்கு பிறந்த இரட்டை குழந்தைகளில் ஒரு குழந்தை எடை குறைவாக இருந்ததால் 2 குழந்தைகளையும் தீவிர சிகிச்சை பிரிவில் வைத்து மருத்துவர்கள் கண்காணித்து வந்தனர். இந்த சூழலில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தாய் சுரேகாவிடம் ஒரு குழந்தையை கொடுத்துள்ளனர். மற்றொரு குழந்தைக்கு தொடர்ந்து தீவிர சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது. தனது மற்றொரு குழந்தையை பார்க்க முடியாத ஏக்கத்தில் இருந்த சுரேகா மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியிருக்கிறார். இந்த நிலையில் கடந்த 30ஆம் தேதி மாலை 5:30 மணியளவில் தனது பிரசவ வார்டிலிருந்து வெளியே வந்த சுரேகா 4வது மாடியிலிருந்து குதித்து தற்கொலைக்கு முயன்றுள்ளார். அப்போது அவர் பிரசவ வார்டின் கட்டடத்தின் போர்டிகோ மீது விழுந்துள்ளார். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த மருத்துவமனை ஊழியர்கள் படுகாயமடைந்த சுரேகாவை மீட்டு அங்குள்ள அவசர சிகிச்சை பிரிவில் சேர்த்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் சுரேகா சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். தவமிருந்து பெற்ற குழந்தையை பார்க்க முடியாத ஏக்கத்தில் 4வது மாடியிலிருந்து குதித்து இளம்பெண் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இந்த தற்கொலைக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் குறித்து மருத்துவமனை தரப்பில் கூறும்போது 5 மாடி கட்டடத்தில் உள்ள லிப்ட் பழுதாகியிருந்ததால் அதனை சரி செய்யும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டிருந்தனர். அப்போது மொட்டை மாடியில் கதவு திறக்கப்பட்டிருந்தது. சுரேகா 4வது மாடியில் நடைபயிற்சி மேற்கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் சுரேகாவுடன் அவரது தாயும் இருந்துள்ளார் என தெரிவித்தனர். இத்தகைய தகவல்களை வைத்து போலீசார் அடுத்த கட்ட விசாரணையை துவக்கியுள்ளனர்.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார். ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டிரெக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.